செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி சேலையூர் பகுதி கழக அதிமுக சார்பில் திமுக ஆட்சியின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து கண்டன பொதுக்கூட்டம் ராஜ கீழ்ப்பாக்கத்தில் நடைபெற்றது. சேலையூர் பகுதி கழக செயலாளரும் தாம்பரம் மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவருமான சேலையூர் சங்கர் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லபாக்கம் ராஜேந்திரன் கலந்து கொண்டு திமுக ஆட்சியின் நிர்வாக சீர்கேடு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் குறித்து கண்டன உரையாற்றினார். மேலும் இந்த பொதுக்கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் காவேரி, முன்னாள் அமைச்சர் டி.கே.எம். சின்னையா கலந்து கொண்டு திமுக ஆட்சியில் நிர்வாக சீர்கேடுகள், விலைவாசி உயர்வு, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், இளைஞர்களை சீரழிக்கும் போதைப்பொருள் கலாச்சாரம் என பல்வேறு வகையான சீர்கேடுகள் குறித்து கண்டன உரையாற்றினார். மேலும் இந்த நிகழ்வில் முன்னாள் செம்பாக்கம் நகரமன்ற தலைவர் சாந்தகுமார், முன்னாள் தாம்பரம் நகரமன்ற துணைத் தலைவர் கோபிநாத், மாவட்ட மகளிரணி இணை செயலாளர் அமுதா, மாமன்ற உறுப்பினர்கள், சேலையூர் பகுதி வட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணி உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இந்த பகுதியினுடைய ஆற்றல் மிக்க வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் எம்ஜேஎல் சுரேஷ் ஆண்ட்ரஸ் பாபு அவர்களே, மனிதநேய மூர்த்தி அவர்களே, அருமை தம்பி ரவிக்குமார் அவர்களே, அருமை தம்பி திவாகர் அவர்களே, அருமை சகோதரர் ராமமூர்த்தி.
இப்பெல்லாம் வந்து 22,000 32,000 கரண்ட் பில்லு. அதான் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் வந்து ஒரு பாட்டு பாடினார். வாழ பிறந்த வரி, வாட்டி வதைக்க வரி, தடிக்கு உழுதா வரி, குனிஞ்சு நிமிந்தா வரி, தாலி கட்டா வரி, எல்லாத்துக்கும் வரி, அநியாய ஆட்சி. இந்த அதனைக்கு வாக்களிக்கணும். ஏன்னு கேட்டால் இன்னைக்கு வந்து ஒரு சவரம் கிட்ட 80,000 ரூபாய்ட்ட போயிடுச்சு. அந்த தாலிக்கு தங்கன்ற திட்டத்தை இன்னும் 6 அமாவாசத்தில் அமாவாசை இருக்குது. இதை வச்சுக்கிட்டு ஸ்டாலின் திட்டம் அந்த திட்டம்னு சொன்னால் இது எப்போ பாஸ் ஆகி எப்போ வர்றது? இப்படி ஜனங்களை ஏமாற்றி ஜனங்கிட்டாவது ஏதாச்சும் ஒன்று சொல்லி பொய் சொல்லி ஏமாற்றணும் அப்படின்றத திமுக அரசு முடிவு பண்ணிருக்கு. ஆனால் இந்த முறை தமிழக மக்கள், தாம்பரம் தொகுதி மக்கள், இந்த பாருங்க, டிஆர் பாலு ஓட்டு போட்டீங்க, ஆளை காணோம். எஸ்ஆர் ராஜா இதுவரை என்ன செஞ்சாருன்னு யாருக்கும் தெரியாது. தாம்பரம் மாநகராட்சியில்.